கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆகிய வசனங்கள். கர்த்தராகிய உன் ஆண்டவரும் தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற உன் தேவனுமானவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். இனி என் உக்கிரத்தினுடைய பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை. உன்னை நோக்கி நாங்கள் கடந்து போகும்படிக்கு குனி என்று சொல்லி கடந்து போகிறவர்களுக்கு நீ உன் முதுகை தரையும் வீதியுமாக்கும்படி உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில் அதை கொடுப்பேன் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். எத்தனையோ நாட்கள் தத்தளிப்பின் பாத்திரம் உங்க கையில கொடுக்கப்பட்டு அந்த பாத்திரத்தை குடிக்க முடியாம நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது உண்டா? அதாவது நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. சில பிரச்சனைகளுக்குள்ள நீங்க நடத்தப்பட்டிருப்பீங்க. இந்த பிரச்சனை என்னைக்கு தான் மாறுமோ தெரியலையே, நான் இவ்வளோ இந்த பிரச்சனையில கஷ்டப்படுறேனே, என் என்னை என்னை அப்படியே குனிய குனிய கொட்டுறாங்களே, என் மேலே ஏறி என்னை மிதிச்சுட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப தவித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? எப்போ தான் என் வாழ்க்கை மாறும்னு தெரியலையே, இப்படியே என் வாழ்க்கை முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் யாரா? தம்முடைய ஜனத்துக்காக வழக்காட போகிற தேவனா. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நம்ம தானங்க அவருடைய ஜனம், நமக்காக வழக்காட ஒரு தேவன் உண்டு. ஏன் அந்த பிள்ளையை அப்படி செய்கிற, ஏன் அவனை அப்படி செய்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு ஒருவேளை நமக்கு யாருமே இல்லாமல் இருக்கலாங்க. ஆனால் தம்முடைய ஜனமாகிய நமக்காக வழக்காடும்படி ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை நம்ம இன்னைக்கு யோசித்து பார்க்கணுங்க. நம்ம நினைவு கூறணும். அந்த தேவன் உங்களை பார்த்து என்னை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். யாரெல்லாம் உங்களை பார்த்து நான் ஏறி போகணும், நீ குனி, உன் மேலே தான் ஏறி போக போறேன்னு சொன்னாங்களோ, நீ குனிஞ்சி படு, உன் நீ தான் வீதி, உன் மேலே ஏறி நடந்து தான் நாங்கள் கடந்து போகணும்னு சொன்னாங்களோ, அவங்க கையில் இது வரைக்கும் நீங்கள் பாதுகா நீங்கள் அண்டர்கோ பண்ண அந்த தத்தளிப்பின் பாதை அவங்க கைக்கு போய் சேருமா. உங்களை ஆண்டவர் விடுதலை செய்து ஒரு சமாதானமான நிம்மதியுள்ள வாழ்க்கையை வாழ செய்ய போகிறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாருங்க. அப்போ இது வரைக்கும் என் வாழ்க்கை மாறவே மாறாதான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்க அப்படின்னா, ஒரு விடிவு காலமே பிறக்காதான் யோசித்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, இனி என் உக்கிரத்தின் பாத்திரத்தின் வண்டல்களை நீ குடிப்பதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? இனிமே உன் மேலே நான் கோபமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை ஏதாவது சில காரியங்களில் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால கர்த்தருக்கு நம்ம மேலே கோபம் மூண்டு இருக்கலாம். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் இமை பொழுது என் முகத்தை உனக்கு மறைத்தேன்னு சொல்றாரு இல்லைங்களா? அந்த இமை பொழுது மறைக்கும் பொழுது வருஷங்கள் அதில் ஓடிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இனிமே என் முகத்தை உனக்கு மறைக்க மாட்டேன், இனிமே உன் மேலே கோபமாக இருக்க மாட்டேன், உன்னை விடுதலை செய்யும்படி இறங்கினேன், உனக்காக வழக்காட போகிறேன்னு சொல்றார். அவர் உங்களுக்காக வழக்காடி உங்களை மீட்டுக் கொள்வார். சந்தோஷமா இருங்க.
அவருடைய கோபத்தை மட்டும் இனிமேல் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணக்கூடாது, கோபத்தை தூண்டி விடக்கூடாது. அப்பா என்ன சொல்கிறாரோ அதற்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து செய்து விடுங்க. ஒருவேளை யோசித்தோம் அப்படின்னா அப்பா சொல்கிற எல்லாத்தையும் செஞ்சு செய்கிற மாதிரி இருக்காது, ஆண்டவர் சொல்கிற எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாருன்னு தெரிஞ்சால் அதற்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிந்து செஞ்சிருங்க. ஒரு நல்ல பிரைட் ஃப்யூச்சரை நீங்கள் பார்க்க முடியும். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாவை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உங்கள் வார்த்தைக்காக நன்றிப்பா. ஆண்டவரே, உங்களுக்கு நூறு சதவீதம் கீழ்ப்படிய, உங்களை கோபம் மூட்டாமல் உங்களுக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை விடுதலை செய்ய போகிறேன்னு சொன்னீங்களே, எங்களுக்காக வழக்காட போகிறேன்னு சொன்னீங்களே, எங்களுக்காக வழக்காடி எங்களை விடுதலை செய்து கொள்ளுங்க. எந்த சத்துருவின் காரியங்களும் எங்கள் வாழ்க்கையை மேற்கொள்ளாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.